என்ன சொல்றது சிலுவை பற்ற உபதேசம் அதனுடைய சிலுவை பற்ற உபதேசத்தின் கான்செப்ட் என்ன கத்தராக இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிப்பதனால் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் சேவாடுவீங்க மீட்படைவீங்க விடுதலை அடைவீர்கள் ரொம்ப ஈஸியா இருக்குது அது என்னையா கத்தராக இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசித்தால் நானும் என் வீட்டாரம் என்ன செய்வோம் ரட்சிக்கப்படுவோம் ரட்சிக்கப்படுவோம் ரட்சிப்பு என்பது எலசோ ரட்சிப்பு என்பது ரட்சிப்பு என்பது உங்கள் கிரியைகளை பேஸ் பண்ணினது கிடையாது ரட்சிப்பு என்பது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை பற்றியும் கிடையாது ரட்சிப்பு என்பது கிறிஸ்து உங்களுக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அதை விசுவாசிப்பதனால் உங்களுக்கு ரட்சிப்பு ஏற்பட ஆரம்பிக்கிறது சுவிசேஷம் எவ்வளவு சிம்பிள் அது பாத்தீங்களா இத மதவாதி கேட்கறா இத வந்து ரிலிஜியன் பர்சன் கேட்கறா அது என்ன அவ்வளவு சீக்கிரம் ரட்சிப்பு கிடைச்சு நினைக்கிறியா ரட்சிப்பு அவ்வளவு ஈஸி நினைக்கிறியா எங்க ரட்சிப்புக்காக நாங்க எவ்வளவு உபவாசம் போட்டு பிரார்த்தனை பண்ணணும் தெரியுமா ஒரு ஆளை வந்து அவ்வளவு சீக்கிரமால கடல் என்ன பண்ற மாட்டாரு அடிச்சிச்சிட மாட்டாரு நிறைய எல்லை பிசாஸ் இருக்குது வெபிச்சார பிசாஸ் இருக்குது குடிகார பிசாஸ் இருக்குது இந்த பேயெல்லாம் என்ன பண்ணுது அவனை பிடிச்சி வச்சிருக்குது இவ்வளவு கட்டில இருந்து வரணும்னு சொன்னா முதல்ல இந்த ஒழுங்கா ஜெபம் பண்ணும் இந்த உபவாசம் போடணும் அவன் தான் பாவியா இருக்கிறானே அவன் எப்படி ஜெபம் பண்ணுவான் எப்படி உபவாசம் போடுவான் எப்படி அவன் கோயிலுக்கு போவான் ஃபர்ஸ்ட் அவன் பாவியா இருக்கிற பாவியா இருக்கிறவன் பாவிக்கு நல்ல காரியத்துக்கு சம்பந்தமே கிடையாது ஆனா அவன் பண்ணாதான் ரட்சிக்கப்படுவான்னு அவனை கட்டாயப்படுத்துறாங்க நீ வாரத்தில் என்னால உபாசம் பண்ணு இந்த பேயிடு விடுதலை இந்த உபாசம் இந்த பிரச்சனை விடுதலை இல்லைன்னு சொல்லி

உன் அக்கிரமக்கார ரத்தத்தை சிந்தினார் உனக்காக அடக்கம் பண்ணப்பட்டா உயிர் தேர்ந்தார் இவரை நம்ம இதை ரட்சிக்கப்படுவார் இதை நம்புற மாதிரியா இருக்குது நம்புற மாதிரியே இல்ல அதுதான் சொல்றாங்க இதை கெட்டு போகிறவனுக்கு இது எப்படி இருக்கும் சொல்றது நம்புற மாதிரி இல்ல அதை ரிஜெக்ட் பண்றவனுக்கு ரிஜெக்ட் பண்றான் ஏன்னா அந்த டீச்சிங்ஸ் அவனுக்கு அவ்வளவு ஒன்று ஞானத்துக்கு ஏற்றபடி இல்லை ஐ மீன் ஞானத்துக்கு ஞானமா இல்லை எதுமே செய்வா நம்ம ரட்சிக்கப்படுவாய் ரட்சிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க ஆம் ரட்சிப்பு என்பது நம் செயல்களின் அடிப்படையில் அல்ல கிறிஸ்தனுடைய கிருபையின்படி கிறிஸ்தனுடைய தாய்வின்படி வர்க்கத்துக்கு ரட்சிப்பு ஏற்படுகிறது நாம என்ன செஞ்சோம் என்பதை பற்றியல்ல கிறிஸ்து நமக்காக எதை செய்தார் என்பதை அறிவிக்கிற அறிதலின்படி நமக்கு ரட்சிப்பு ஏற்படுகிறது அந்த அவர் செய்த கிரியின் மேல் விசுவாசத்தை வைப்பதனால் நமக்கு ரட்சிப்பு ஏற்படுகிறது அப்ப சிலுவை பற்றிய உபதேசத்தை சரியாய் போதிக்கும் போது மதவாதிகளுக்கு இது எப்படி இருக்குது இந்த டீச்சிங்ஸ் வந்து பைத்தியமாய் தோன்றுகிறது ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாய் ரட்சிக்கப்படுகிற நமக்கும் தேவ பலனாய் இருக்கிறது சிலர் என்ன பண்றாங்க ஒரு ஒரு திருப்தியே இல்ல இந்த சடங்கு பண்ணி முடிஞ்சதும் அந்த சடங்கு வருது அதை சேர்த்துக்கும் இந்த சம்பிரதாயம் இந்த சடங்குகள் சம்பிரதாயங்களை கண்டி செய்து செய்து மனுஷன் சோர்வடைகிறான் மனுஷன் வீக் ஆயிரான் மனுஷன் சோர்ந்து போயிடுறான்

அவங்க கிரியைகளை பேஸ் பண்ணி ரட்சிக்கப்படலாம் நினைக்கிறாங்க பட் சால்வேஷன் என்பது நீங்கள் செய்கிற கிரிகளின் அடிப்படையில் உங்களுக்கு உண்டாவதல்ல கிறிஸ்து உங்களுக்காக என்ன செய்தார் என்ன செய்தார் அதை என்பதை அறிந்து கொள்வதனால் உங்களுக்கு சால்வேஷன் உண்டாகிறது ரட்சிக்கப்படுற நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது சிலர் பார்க்க